கங்கையாற்றில் படகு தரைத்தட்டி நின்றதை அறிந்த கடலோர காவல்படையினர் விரைந்து சென்று அதிலிருந்த பயணிகளை பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். MakarSankranti நாளில் மேற்கு வங்கத்தின் கங்கையார் கடலில் சேரும் இடத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் புனித நீராடி வழிபட்டனர். இவ்வாறு நீராடியவர்கள் படகுகளில் ஏறி கங்கையாற்றின் வழியாக சொந்த ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். கடும் பனிமூட்டத்தால் பார்வை புலப்படாத நிலையில் நானூறு பயணிகளுடன் சென்ற படகு காகத்தீவு அருகே தரைத்தட்டி நின்றது. இதுகுறித்து தகவல் அறிந்த இந்திய கடலோர காவல்படையினர் ஹோவர் கிராப்டில் விரைந்து சென்று பயணிகளை பாதுகாப்பாக மீட்டனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.